வணக்கம், welcome to another panchayat. இந்த ஷோல வந்து நம்ம Thangalaan ட்ரெய்லர் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ சேனலை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் எங்க வீடியோவை நீங்க அடிக்கடி பார்க்க முடியும். இப்போ ட்ரெய்லருக்கு வருவோம். தங்கலான் வந்து directed by Pa Ranjith, produced by Gnanavel Raja. Pa Ranjith வந்து fresh from the controversy. Armstrong டெத்தை பத்தி அவர் வந்து எக்ஸ் பக்கத்துல வந்து ஒரு 7 பாயிண்ட் அடங்கிய அஜெண்டா மாதிரி ஒன்று போட்டிருந்தாரு. நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு சோசியல் மீடியால. Any publicity is a good பப்ளிசிட்டின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த பப்ளிசிட்டி யூஸ் பண்ணிக்கிட்டு, அவருக்கு பப்ளிசிட்டி தேவையில்ல, இந்த கான்ட்ரவர்சியான டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணா ஒரு பரபரப்பு இருக்கும்னு நினைச்சாங்களா, இல்லை ஏற்கனவே ப்ரீ பிளான் ரிலீஸாக இருந்தாலும் இருக்கலாம். இது இப்போ Thangalaan ட்ரெய்லர் பற்றி பார்க்கலாம். ரொம்ப நாள் ப்ரொடக்ஷன்ல இருக்கிற படம். விக்ரம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெட்டப்ஸ்ல வராரு. விக்ரம் நார்மலாக நடித்த படங்களான அருள், சாமிலாம் தான் ஓரளவுக்கு ஓடிச்சு. மற்றபடி சாமி நல்லா ஓடிச்சு. மற்றபடி அவர் நார்மலாக நடிக்கிற படங்கள் வந்து அவ்வளோ சிறப்பாக போகிறது இல்லை. ஆனால் வந்து அவர் ஸ்பெஷல் கெட்டப் போட்டு நடித்தாருன்னா அந்த படங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. ப்ராப்ளி மக்கள் வந்து விக்ரம்டேருந்து நீங்கள் ஸ்பெஷல் கெட்டப் போட்டு தான் நடிக்கணும்னு எதிர்பார்க்குறாங்களா, இல்லை விக்ரமே வந்து ஸ்பெஷல் கெட்டப் போட்டால் தான் அவருக்கு நடிப்புக்கு வந்து தீனியா அமைதா அப்படிங்கிறது தெரியல. இதில் வந்து ட்ரெய்லரில் வர சீன்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது சில பிதாமகன்லேருந்து சில இம்ப்ரெஷன்ஸ் இருந்தாலும் பட் நல்லாவே இருக்கு. ஓரளவுக்கு கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த மலைவாழ் மக்களோட மக்களாக வாழ்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் பா ரஞ்சித்துக்கு வருவோம். பா ரஞ்சித் வந்து இந்த அரசியலையும் ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியலை வந்து சினிமாவில் கூறுபவர். கபாலி படத்துல வந்து அம்பேத்கர் வந்து கோட் போட்டதுக்கும் காந்தி வந்து சட்டம் இல்லாமல் இருந்ததுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி கருத்துள்ள டைரக்டரு. இந்த கதை அம்சம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளைக்கார காலத்தில் நடக்கிற கதைன்னு நினைக்கிறேன். ஒரு வெள்ளைக்காரன் துறை வந்து இல்லீகலாக இருக்கலாம், இல்லைன்னா கவர்மெண்ட் சொல்லியும் இருக்கலாம். தங்கம் எடுக்கிறதுக்காக இந்த மலைவாழ் மக்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறார். அது வந்து ஒரு ஒரு சூனியக்கார இடமாக படுகிறது. நம்ம வந்து ஒரு சில இடத்துக்கெல்லாம் போகிறதா இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இந்த மக்கள் தான் அதுக்கு சரியான மக்கள்னு அழைச்சிட்டு போறாருன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ஆரத்தின்னு ஒரு கேரக்டர் வந்து சொல்றாரு விக்ரம். ஸோ நிறைய இந்த ஃபேண்டசி, இந்த சூனியம், அந்த ஏவல், அந்த மாதிரி நிறைய கிராஃபிக்கல் சீன்ஸ் வருது. கிராஃபிக்கல் சீன்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப பெரிய பட்ஜெட் மாதிரி தெரியல, ஓரளவுக்கு ஓகேவா தான் இருக்கு.
ஸோ இந்த மாதிரி நடக்கிற இந்த தங்க வேட்டையில அந்த ஆரத்திங்கிறது யாரு? அது வந்து ஏவப்பட்ட சூன்யமா, பில்லி சூன்யமா, இல்லை வந்து மக்களை காக்க வந்த தெய்வமா? இந்த வெள்ளைக்காரங்களுக்கும் இந்த மலைவாழ் மக்களுக்கும் ஆளும் வர்க்கத்திற்கும் நடக்கிற அரசியலை பற்றிலாம் படம் பேசும்னு நினைக்கிறேன். படம் முடியும் போது ஒரு சூப்பர் டயலாகோட பஞ்ச் லைனோட முடிச்சிருக்காரு. சாவ துணிஞ்சவனுக்கு தான் இங்கே வாழ்க்கைன்னு. அது அந்த படத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பொருந்தும். துணிஞ்சவனுக்கு தான் இங்கே வாழ்க்கை, அதுவும் சாக துணிந்தால் தான் வாழ்வு சிறப்பாக அமையும் என்பது நல்ல ஒரு பஞ்ச் லைனாக இருக்கும். சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போகும்னு நினைக்கிறேன் இந்த பஞ்ச் லைனை. மொத்தம் படம் வந்து எனக்கு வந்து ஓகேவாக தான் படுது. ட்ரெய்லர் கட் நல்லா இருக்கு, டெக்னிக்கலி நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு. பார்க்கலாம் இந்த படம் எப்படி போகுது, தியேட்டரில் எப்படி ரிலீஸ் பண்ணுறாங்க, எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க, டைமிங் ஆஃப் the ரிலீஸும் இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸ் போட்டிருக்கு லோகோ. ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் டெஃபினட்டாகவும் நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் வந்து ஆல்ரெடி சோல்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். So let's hope for another best movie for Tamil cinema. Thank you, bye. இந்த படத்தை பற்றி, இந்த ட்ரெய்லர் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இந்த ட்ரெய்லரை பற்றி உங்கள் கமெண்ட்ஸு, இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நிச்சயம். Thank you.